எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் இந்த தருணத்தை சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு moment. But before we begin, let's address the elephant in the room. எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. உங்க எல்லார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா? கரெக்டா பதில் சொல்லுவீங்களா? With the permission of the faculty, நீங்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க? சத்தம் கேட்கல.
கை தூக்க வேணாம், கை தூக்க வேணாம்.
எத்தனை பேர் லவ் பண்றீங்க?
காலை மட்டும் லைட்டா தூக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
கை தூக்குங்க. எத்தனை பேர் லவ் பண்றீங்க? கை தூக்குங்க. கம்மியா இருக்கு.
அது வீடியோ எடுங்க, வீடியோ எடுக்காத. அதான் ஒரு 2-3 பேர் இருக்காங்க பாருங்க. அப்படியே அவங்க டிபார்ட்மெண்ட் சாருக்கு அனுப்புங்க.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன். நீங்க எத்தனை பேர் ஒன் சைடு லவ் பண்றீங்க? மெஜாரிட்டி அதுதான் அதிகமா இருக்கு போல. பட் உண்மையிலேயே சொல்லணும்னா டபுள் சைடு லவ்வை விட ஒன் சைடு லவ்ல இருக்கிற அந்த சந்தோஷம் ஆகட்டும், துக்கம் ஆகட்டும், டிசப்பாயின்மெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாது. அதெல்லாம் சேர்த்து ஒரு படம் வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைச்சோம். இதயம் முரளிங்கிறது என்னோட அப்பாக்காக வந்து இந்த டைட்டில் வைக்கல. இந்த படத்துல வந்து எனக்குள்ள ஒரு இதய முரளி இருக்கான், ஒரு ஒன் சைடு லவ் பண்ற ஒரு இதய முரளி இருக்கான். அதே மாதிரி உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு இதய முரளி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ இந்த படத்தை சொல்ற மாதிரி லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் ஆச்சுன்னா நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு அங்கீகாரம் ஒன் சைடு லவ்க்குன்னா அது இதய முரளி தானே. ஸோ அந்த விதத்துல இந்த படம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I dedicate this movie to all the one side lovers out here. இன்னைக்கு வந்துட்டு எங்க டீமோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம், உங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நானும் உங்க நேபர் தான், பக்கத்து காலேஜ்ல தான் படிச்சேன், சத்யபாமா. ஸோ உங்க ஃபீலிங்ஸும் உங்க இமோஷன்ஸ் எல்லாமே டப்புன்னு கேட்ச் பண்ணிட்டேன். Don't worry.
Okay, இது வந்து உங்களுடைய பெண் ரசிகர்கள் கேட்க சொன்ன கேள்வி. இவ்வளவு நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ரொம்ப நாள் இங்கே தானே இருக்கேன், எங்க போ
இங்கதான் இருக்கீங்க, படம் ஏன் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பார்த்து பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
என்ன பேக்கரி டக்கு டக்குன்னு பண்றதுக்கு படம் தானே பொறுமையா பண்ணுவோமே அப்படின்னு.
படம் தானமா பொறுமையா பண்ணலாமா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க, சும்மா நொய்யு நொய்யுன்னு.
Okay, that's a blessing. அது வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை பேர் கிடைக்கும் தெரியாது. அப்பாவோடைய ஒரு ஐகானிக்கான ஒரு கேரக்டரை அந்த டைட்டிலாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீக்ரியேட் that அப்படின்னும் போது how challenging it was?
It's very nice. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் தான் இது. இன்னைக்கு வந்துட்டு ஒன் சைட் லவ்வோட மீனிங்கே வந்துட்டு மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல. மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது நான் நம்பல. So I still believe that அந்த இமோஷனுங்கிறது pretty much the same தான். இதயம் முரளி வந்துட்டு நான் ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக நான் சொல்ல மாட்டேன். IdhayamMurali is emotion is what I believe.
Okay, so Akash அவர்கள் இதோடைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அண்ட் வேற சில ப்ராஜெக்ட்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அவர் வந்து செட்டில் எப்படி இருப்பார்? இங்கே இப்போ ரொம்ப கம்மியாக பேசுறாரு, அங்கேயும் அப்படிதானா?
Akash is dear friend. எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் ஆகாஷ். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ஆகாஷ் ஒரு டேரக்டர் தான் தெரியும். So I think 2017 16 அந்த டைம்ல மீட் பண்ணோம். இதே ஸ்கிரிப்டுக்காக தான் மீட் பண்ணோம். பட் ஒரு சில காரணத்தால அது வந்துட்டு டேக் ஆஃப் ஆகல. பட் சைன் பண்ணிருக்கோம், பட் டேக் ஆஃப் ஆகல. அதுக்கப்புறம் ஆகாஷ்க்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சடனாக பார்த்தா டக்கு டக்குன்னு மூணு படம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அப்புறம் நாலாவதா நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அந்த விதத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆகாஷ் இந்த படத்தை டைரக்டும் பண்றாரு, ப்ரொடியூஸும் பண்றாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ரியல் லைஃப்ல இதயம் முரளியா வந்து பிஸியா இருந்த டைம் எப்ப? காலேஜா ஸ்கூல் டைமா? நீங்க?
இதயம் முரளி ஃபீல் இப்போ வரும்போது கூட தான் இதே முரளி ஃபீலோட வந்தேன்.
வரும்போது கூட இருந்துச்சா?
அது என்ன காலேஜ் ஸ்கூல், அது என்னைக்குமே டெய்லி வர ஃபீல் தானே.
தினம் தினம். ஓ ஓகே
லவ்வுக்கு என்னங்க டைம் கேம் எல்லாம் அதான் வருங்க.
ஓகே. அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் போது ஒரு நடிகருக்கு எப்பவுமே ஒரு சென்ஸ் ஆஃப் அப்ரிசியேஷன் தானே. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் I think it's gonna be a great great year. அதை தாண்டி நான் உங்க எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க இருக்கிற தருணம் இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க இருக்கிற தருணம் வந்து this is the best time of your life. இன்னைக்கு உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்க உங்க ஃப்ரெண்டு தான் வாழ்நாள் பூரா உங்க ஃப்ரெண்டா இருக்க போறாங்க. இன்னைக்கு நீங்க லவ் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு ஒன் சைட் லவ்வாக மாறலாம், இல்லை லவ்வாகவும் டபுள் சைட் லவ்வாகவும் மாறலாம், இல்லை மேரேஜாகவும் முடிக்கலாம். So what I'm trying to say, this is the best time of your life. விட்டுறாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, நிறைய நிறைய லவ் பண்ணுங்க. And I wish you guys a very very happy Valentine's Day. I love you all. Thank you.
முக்கியமா இந்த காலேஜோட சேர்மன் நம்ம பாபு மனோஜ் சார் வந்துட்டு நான் thank பண்ணி ஆகணும். So thank you so much sir for having us sir. And இங்கே எத்தனை பேர் தெரியும் தெரியாது, நம்ம சசி சார் வந்துட்டு என்னோட ஸ்கூல் கிளாஸ்மேட்டாக இருந்தவர். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். I'm very happy to be back here. பக்கத்து காலேஜ் வந்தாலும் என் காலேஜ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. You guys are warm and you guys amazing. Thank you. Mrs Jessie Priya அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much.
Okay, உங்களுடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்?
நான் பொதுவாக வந்துட்டு எங்கன்னா போகும்போது இல்லை எதனா மேடையில் ஏறும்போது ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி ஏன் லவ் படம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட ஃபேன்ஸுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல லவ் படம் பண்ணுவோங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. இது நான் எல்லாருக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் முக்கியமாக நமக்குள்ள இருக்கிற IdhayamMurali one side லவர்ஸ்க்காக டெடிகேட் பண்ணுறேன் இந்த படத்தை.
So all the best, thank you and lots of love from your fans. And மீண்டும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் Atharvaa அவர்களுக்கு.
Thank you, thank you.
அண்ட் திருப்ப அந்த டீச்சரை பார்க்க போறோம், பார்த்துலாம். ஆஹா,
ஜன்மமே கொண்டை அதற்காக நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கள் நான் தூங்க மாட்டேன், சேர்ந்து நம் ஜீவனை சுந்தரி கண்ணாளோடு சொல்வது. Thank you so much, you guys are so sweet.
பாட்டு நல்லா இருந்துச்சு, காப்பி ரைட் மட்டும் அடிக்காம இருந்திருக்குப்பா. ரொம்ப சந்தோஷம். Thank you so much. பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா coyote.
Thank you. I would also like to say one more thing.
Yeah,
Thank you so much, Akash, our director and the producer of our film, for giving me this opportunity. This is my first Tamil film that I shot for, and I'm very, very excited for the film to come out and you all to give us the love. Thank you so much.
thank you.
நீங்க டான்ஸ் ஆடின சாங்கே படம் மாதிரி லூப்ல போட்டு பார்ப்பானுங்க பசங்க. இப்ப படம் நடிச்சிருக்கீங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஓகே, எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ், நடிச்ச experience?
Firstly, hi everyone. Wow, thank you so much for all the love. நீங்க எல்லாம் கத்தும் போது எனக்கு லைட்டாக கூஸ் பம்ப்ஸ் வருது. Thank you.
சரி, நான் கூட டீசர்ல பார்த்தேன், நீங்க ஏதோ நிலால இருக்கிறீங்க, ராக்கெட்ல போயிட்டீங்களா?
படம் பாருங்க தெரியும்.
இப்படிலாம் வந்து ஒருத்தவங்க அது வேற எட்டி எட்டி வேற பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆமா, ஒரு லேடி போய் மாட்டிட்டாங்க, அது மாதிரி நீங்க போயிட்டீங்களா ராக்கெட்ல? ராக்கெட்ல போய் மாட்டிட்டீங்களா? சொல்ல மாட்டீங்க, சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் கதை அதான்.
ஆனா நாங்க கேட்போம், ஏன்னா எங்களுக்கு அதுதான் வேலை.
தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க, நான் ஏதோ ஆல்ரெடி போகிறேன்.
சரி, இந்த படத்துல பிரீத்தி என்ன மாதிரியான ஒரு கதாபாத்திரம்? நல்ல பிள்ளையா, நாட்டியா?
Firstly, all of you have to excuse me, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ தொண்டையெல்லாம் கட்டியிருக்கு
ஐயோ, என்னாச்சு? ஐயோ, ஃபீவரா?
கொஞ்சம்.
கொஞ்சம் ஃபீவர். ஐயோ.
But it's okay, I wanted to be here. My character is, I think இந்த மூவியோட கதையே வந்து நம்ம ஸ்கூல், காலேஜ், ஏர்லி டுவெண்ட்டீஸில் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணுறோம். There are sweet emotions, some bitter emotions. இதெல்லாம் கோ த்ரூ பண்ணி சும்மா ஒரு feel good movie. So I'm sure தியேட்டர்லேருந்து வெளியே வரும்போது எல்லாருமே you would have had a good laugh and you would feel good. And I'm very happy to be a part of a project like that. And then the team is also very young and passionate. So that's great for me. I'm very happy to be here.
சரி, ஓகே. படம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க டீம்லயே நீங்க யாரை மிஸ் பண்ணீங்க?
படம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
போயிட்டு இருக்குல்ல, அப்போ வீட்டுக்கு போன உடனே ஐயோ ஒண்ணு கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாமே ஷூட்டிங்ல அப்படின்னா உங்களை யார் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட டைம் ஸ்பெண்ட் ஜாலியாக நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க? இப்போ தமன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவரும் வந்து இப்போ ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது அழுவோம், அப்படி ஐயோ அடுத்த வாரம் தான் பார்ப்போமா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி யாரை மிஸ் பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எல்லாரும் டெய்லி சேர்ந்து தான் லஞ்ச் சாப்பிடுவோம்.
ஓகே,
வந்து ஷூட்டிங் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, படமுமே அப்படிதான். ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸாகவே லஞ்ச் சாப்பிட்டு. ஸோ எல்லாரோடையுமே நான் ஈக்குவலி ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கேன்.
சரி, பிரீத்தியோட டான்ஸை இந்த படத்துல பார்க்கலாமா?
எனக்கு ஆனஸ்ட்லி எனக்கு தெரியல, இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
இருக்கா டான்ஸ்? இருக்கா? இங்க இல்ல, படத்துல இருக்கா?
இது வரைக்கும் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
என்னாச்சு விரல்ல கட்டு போட்டிருக்கீங்க?
தெரியல, நீங்கள் சொன்னால். இல்லை, ஒரு ஷூட் பண்ணும்போது விரல் உடஞ்சிருச்சு.
விரல் உடஞ்சிச்சா?
ஆமா, ஜுரத்துல வர கட்டு போட்டு வர இவ்வளவுலாம் டெடிகேஷனா இருக்காதம்மா. சரி சரி, ஓகே. பசங்களுக்குலாம் வந்து நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நீங்க போய் மாத்திரை போட்டு தூங்குங்க.
Thank you. Thank you, thank you guys for all your love. Love you all. Thank you.
Thank you, thank you. ஓகேம்மா, தமிழ்நாடு மட்டும் இல்ல ஆந்திராவே அதிர ஒரு கூப்பிட போறோம்.
Okay.
நம்ம பசங்க பொண்ணுங்க நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
வேலண்டைன்ஸ் டேக்கா? சும்மா வீட்ல உட்காருங்கடா. என்ன வேலண்டைன்ஸ் டே? காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல. Just study. இந்த ஏஜ்லயே லவ் எல்லாம் கப்பல் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மா ஸ்கிரீன்ஷாட் அமுக்குறேன். So just sit at home and study.
Just order one mutton பிரியாணியா, eat and sleep அதானே? ஓகே, உங்களுடைய டீம் எப்படி, உங்களோட IdhayamMurali team, அந்த டீமை பத்தி சொல்லுங்க.
I think they're extremely lovely to work with. I have so much fun working with them, be it Atharvaa, Thaman, Kayadu, Preeti. I really, really enjoy working with them. They're the sweetest, and Akash sir tolerates all of us, so it's really great. Our DOP Manoj Paramahamsa also is extremely, extremely talented.
Okay, about your pair mister Thaman garu.
Huh?
Mister Thaman only is your pair இல்ல? அவர் தானே உங்க கூட, அவர் தானே உங்களுக்கு ஜோடி படத்துல?
நீங்க நாங்க பார்த்தது ஒரே டீசரா?
நான் பார்த்தேன், அது அவர் தான்.
பின்ன அதே கொஸ்டின் எதுக்கு கேக்குறீங்க?
அதை நான் கேட்கல, அவரை கூட நடிச்சீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஓ
அவரை பத்தி, ஏன்னா அவர் வந்து ஊட்டி ஊட்டி வளர்ப்பாரு, அதை கேட்கிறேன்.
ஓ தமன், ఓకే, తమన్ గారు చించేశారండి బాయ్స్ తర్వాత ఇంకా ఈ సినిమా కదా నెక్స్ట్. తెలుగులో சொல்றேன், எதுக்குன்னா எங்க தெலுங்கு மேஜர் ஃபாலோயிங் இருக்கு இல்லையா? Is lovely. நான் ரொம்ப when there is a scene where I'm crying and I just want to say நான் அழுந்துட்டே இருக்கேன், தமன் சார் சிரிச்சுட்டே இருக்காங்க. That you can't see because the close-up is on me. I'm crying and he's laughing. I just want to say that was peak acting.
Okay, தமனை பற்றி. ஓகே, ஏதாவது சாப்பிட கொடுத்தாரா அவரு? பன்னு பிஸ்கெட்டு நிறைய வச்சிருப்பாரு கேரவான்ல.
நான் என்ன நாயா சார்?
அவர் உங்களுக்கு கொடுத்தாரா, சாப்பிட கொடுத்தாரா?
அவர் எதுக்கு எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க?
ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட பேசி நான் பைத்தியம் ஆயிடுச்சு போல இருக்குப்பா. அப்படி இல்லைங்க, அவர் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் வச்சிருப்பாரு அவர் கூடவே, ஒரு பேக் ஃபுல்லா.
இது பாடி ஷேமிங்.
பாடி ஷேமிங்கா? ஏமா, நானும் அவரும் சூப்பர் சிங்கர்ல ஒர்க் பண்ணோமா, ஒரு கூடாரம் போட்டு அப்படியே நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். அது மாதிரி நீங்க டென்ட் போடலையா? போட்டானா இவங்க வரல நினைக்கிறேன் டென்ட்டுக்கு. ஓஹோ, எல்லாம் சாப்பிட்டு நீங்க வந்து பார்த்தா இல்லைன்றீங்க.
Array, what you
array அது நாங்க இங்க ரெண்டு பேரும் கூட பேசிக்கோம். ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க. ஓகே, நிஹாரிகாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you.
Chennai.
சரி, நீங்க எப்படி
இல்லைங்க, எனக்கு தமிழ் தெரியாதுங்க.
தமிழ் தெரியாது, தமிழ்ல சொல்லட்டுமா அந்த பொண்ணு? சரி, கொஞ்சம் கொஞ்சம்.
தெரியும் தெரியும்.
ஓகே, நீங்க வந்து 2K கிட்டா 90s கிட்டா? ஏன்னா நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே வேற, பசங்கெல்லாம் வேற ஆர்வம் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. எப்படி நீங்க?
I'm a 90s kid.
You're 90s kid. Okay, நீங்க?
I'm 2K kid, 90s kid.
ओ हिंदी में बोलो, आपके आप 90s kid है और 2K kid है?
90s kid.
90s kid, very nice. Okay, எப்படி ஹிந்தில பேசணும் பாத்தீங்களா? சரி,
அண்ணா, 90s கிட்டா இருந்தா 2K கிட்டா இருந்தா அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும்
என்ன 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 சொன்ன?
அவங்க 90s கிட்டா இருந்தா 2K கிட்டா இருந்தானே அவங்களுக்கு கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, சரி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கேள்வி. இதே முரளின்னா யாருன்னு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என்ன கிட்ட வச்சு பேசுங்க.
ஆ, தெரியும், நிறைய படம்.
என்ன பண்ணாரு அவரு? எதனால அவருக்கு அந்த மாதிரி பேர் வந்துச்சு?
அவரு
அவங்க ரொம்ப பெரிய ஹீரோ, இவரோட அப்பா வேற.
அது தெரியும், அது தெரியும். அவர் என்ன பண்ணாரு? எதனால அந்த கேரக்டர் வந்து ஃபேமஸ் ஆச்சு?
இதயம்னா இதயம். அந்த படத்தினால தான் அவங்க நம்ம அப்பா.
இதயம்னா இதயம். ஓகே, இந்த CEO of zoning அவுட்டா? எதுக்கு why that name?
Because I zone out a lot.
அடிக்கடி ஜோன் அவுட் ஆயிடுவீங்களா? ஜோன் அவுட்னா முதல்ல என்ன? ஓஹோ,
அண்ணா, ஜோன் அவுட் ஆகிறத பத்தி நீங்க எதுவும் புரிய வேணாம். இங்க இருக்க எல்லாருமே ஜோன் அவுட் கேஸ் தான்.
ஓகே. டீசர் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ, செம்மையா, ரொம்ப செம்மையா இருக்கு.
செம்மையா இருந்ததா? சரி, நீங்க எப்படி லைஃப்ல ஒன் சைடா இல்ல வந்து
எந்த ஒரு சைடு வந்தது இல்லை, ஸோ அப்படியே சிங்கிளா சுத்தி.
ஒன் சைடா நீங்க லவ் பண்ணதே இல்லையா யாரையுமே? ஒரு க்ரஷ் கூட இருந்தது இல்லையா?
ஏ, வந்தது ஸ்கூல் டைம்ல. ஆனா
சொல்லிட்டீங்களா? சொன்னீங்களா அந்த பையன்கிட்ட?
இல்ல, சொல்ல சொல்லல, அப்படியே சொல்ல முடியல.
சொல்லல ஒன்றும். ஏன்? சரி, ஓகே. இந்த படத்துல நடிச்ச experience, how's experience?
Yeah, I mean, I'm really thankful to the entire team. I'm doing Thaman's pair in the movie. And அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்றாங்க, அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். And then our director sir Akash, Atharva, எல்லா நல்ல டீமோட ஒர்க் பண்றப்போ ஒரு எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. So yeah,
Okay, how about you?
your experience in the movie?
I am very happy that I got this opportunity, and I feel extremely grateful and blessed that I am a part of this project. And I learned a little bit of Tamil, so I will only say one sentence. எனக்கு சென்னை ரொம்ப பிடிக்கும்.
Okay, thank you so much. Thank you so much.
Thank you.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். செம்ம எனர்ஜியா இருக்கு. உள்ள வரும்போது வந்து அந்த எனர்ஜி இன்னும் குறையவே இல்லை. எப்படி எங்க வச்சிருக்கீங்க இந்த எனர்ஜிங்கிற மாதிரி நான் கேட்கணும்னு தோணுச்சு. செம்ம எனர்ஜியா இருக்கு.
ஒரு மாதிரி பதட்டமா இருக்குல்ல?
இன்னும் அப்படியே ஏறி தலையில அப்படி கிடுகிடுன்னு ஆடுது.
ஆகுதா? சரி சொல்லுங்க, இந்த படத்துல இந்த IdhayamMurali அப்படின்ற ஒரு வார்த்தைன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன? இந்த ஒன் சைட்
இந்த படத்தை பத்தி கேட்குறீங்க
படத்தை பத்தியும் கேட்கிறேன், அந்த கேரக்டரை பத்தியும் கேட்கிறேன்.
இல்லை, ஒன் சைடு வந்து அது எல்லாருக்குமே வந்துட்டு போற சைடு. அது ஒன் சைடு இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் முதல்ல ஒன் சைடா இருக்கும், அப்புறம் டக்குன்னு சொல்லுவாங்க, அது சில பேர் ஃபெயிலியராக போவோம். சில டைம் சக்ஸஸ் ஆகி அப்படியே இடத்துக்கு கொண்டு போகிறவங்களும் இருப்பாங்க. அதனால அது ஒன் சைடு ஃபீல் வந்து அது அந்த ஃபீல் இல்லாமல் லவ்னாலே ஒன் சைடு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு
அது என்னன்னா பல சைட்ல இருந்து ஒன் சைடு இருக்கும். சரி, உங்களோட one side feeling.
One side லவ்னா வந்து பாப்பா தூரமா அந்த பொண்ணு அங்கே நிற்கும், இங்க இருந்து முறைச்சு அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு அந்த பொண்ணு அங்கிட்டு போய் எங்க கிளாஸுக்கு போயிடுவேன். கடைசி வரைக்கும் நான் இப்போ ஸ்கூல் படிக்கும் போது அதான், காலேஜ் படிக்கும் போது அதான், தண்ணி குடிக்கிற மாதிரி அங்கே போய் நிற்பாங்க, அப்படியே கிளாஸ் ரூம் போயிடுவாங்க. போய் சொல்றாங்க.
இல்லை, அது எல்லார்கிட்டையும் பேசலாம். லவ் பண்றவங்க கிட்ட போய் பேசும்போது பார்த்தா அதாவது தப்பா எடுத்துப்பாங்களோ, தப்பா கன்வே ஆயிருமோ, இல்லைன்ட்டாங்கன்னா இன்னையோட முடிஞ்சு போயிருமே ஒரு பயத்திலே வந்து சரி ஒருவே சொல்லுவோம், என்ன இங்கே தானே இருக்காங்கிற மாதிரி. அதனால அது ஒரு நல்ல ஃபீல் தான் அது.
சரி, ஓகே. இந்த படத்துல என்ன மாதிரியான, கண்டிப்பா காமெடியான கேரக்டர் தான்.
ஆமா
ஆனா எப்படி நீங்க என்ன காலேஜ் பசங்களா இல்ல வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டா?
ஆமா, ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் கண்டிப்பா. அது காலேஜ்னு சொல்லலாம், இது சொல்லலாம்.
ஏதோ சீக்ரெட்டா?
இல்ல இல்ல, நல்லாவே சொல்லலாம்.
ஓகே, ஏதோ ஒரு சீக்ரெட்டான ரோல் நினைக்கிறேன். ஓகே, மிஸ்டர் ஆகாஷ் பத்தி சில வார்த்தைகள், உங்களோட இயக்குனர்.
ஆகாஷ் கூட வந்து ரொம்ப நன்றி இந்த படத்துல கொடுத்ததுக்கு. எனக்கு ரொம்ப இப்போ சில படத்துக்கு போகும்போது பார்த்தா சரி ஓகே நம்ம எப்போ கூப்பிடுவாங்கன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ எங்கே இருந்தாலும் நம்ம ஜாலியாகவே இருக்க மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் வந்து இந்த செட்டில் இருக்கும். ரொம்ப எனர்ஜியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அடுத்தடுத்த சீன் சொல்லும்போது இல்லை இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லும்போது சில பேர் வந்து எடுத்துப்பாங்க, எப்படி இது பண்ணுவாங்க. இவங்க வந்து ஃபுல் ஃப்ரீடமாக இந்த சீன் நல்லா வரணும், ஓகே இதை பண்ணலாம்னு சொல்லி கொடுப்பாரு. ரொம்ப thanks bro. நீங்கள் அது மாதிரி கொடுக்கறனால தான் வந்து இது பண்ணிருக்கோம். சில டைம் இப்படியும் நடக்கும், 2 சீன் தான் கூப்பிட்டுருப்பாங்க, அப்படியே பேசி பேசி 3 சீனாக மாற்றி கொண்டு போய்.
சரி, ஓகே. இப்போ ஒரு சின்ன டாஸ்க் உங்களுக்கு. நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவேன், உங்களோட மீம் டயலாக்ஸை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். முதல் சுச்சுவேஷன் என்னவென்றால், நீங்க ப்ரொபோஸ் பண்ண பொண்ணு உங்களை அண்ணான்னு சொல்லிடுச்சு. அப்ப என்ன டயலாக்?
ப்ரப்போஸ் பண்ண பொண்ணு அண்ணன்னு சொல்லியிருக்கேன்.
நீங்கள் பண்ணுங்க அப்படி.
அப்படியா? டக்குன்னு அதே மாதிரி சீனா பண்ணிடுவோமான்னு கேட்குறாங்க.
சீனாவே பண்ணிடுவோம்.
எஸ்கூஸ் மீ,
ஆ சொல்லுங்க.
ஓகே, நானும் இந்த வழியாக தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
நான் பார்த்தேன், நீங்கள் 4 வாட்டி போயிட்டு வந்தீங்க. எதுக்கு 4 வாட்டி தண்ணி குடிக்கிறீங்க? எதுக்கு 4 தடவை இந்த பக்கம் போயிட்டு வரீங்க?
அதான் அது சும்மா அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே அப்படியே இல்லைங்க, நீ ரொம்ப அழகா இருக்க, ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை சொல்லாம வந்த நானு.
அப்படியே ஐயோ அண்ணா, அண்ணாவா? ஐயோ நான் உங்களை அண்ணா மாதிரி நினைக்கிறேன். நான் ப்ளீஸ் அண்ணா, ஐயோ இப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா.
ஒரு ரெண்டு பேர் உங்க அப்பாவோ அண்ணனோ அங்க நிக்கிறாங்க, அதுக்காக நான் அண்ணா கூப்பிடுறேன், கரெக்டா?
அண்ணா உங்க அப்பா எனக்கு பெரியப்பா மாதிரிண்ணா.
பெரியப்பாவா?
ஆமாண்ணா, உங்க அம்மா எனக்கு பெரியம்மா மாதிரிண்ணா.
பொய்யால என்னடா இது? ஐயோ.
ஓகே, சரி. உங்களுடைய டீமுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? என்டையர் டீமுக்கு.
எனக்கு பதறேன் ஒரு நிமிஷம். இந்த சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக Akash bro, thanks for believing me. And Atharvaa bro, கம்ஃபர்டபுளாக வந்து இந்த சுச்சுவேஷனில் அந்த ஷூட்டில் சரி ஒரு பதட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப அப்படி ஃப்ரெண்ட்லி மேனரில் அப்படி தட்டி கொடுத்து போயிட்டு இருந்தீங்க. So thank you and thanks for okay சொல்கிறது. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம் எங்களுக்கு தெரியாது. ஸ்க்ரீனில் ஆகாஷ் ப்ரோ தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த சீன் இப்படி இருக்குது, நல்லா வந்திருக்குன்ற ஒரு மோட்டிவேஷன், ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அண்ட் தமன் ப்ரோ முக்கியமாக இந்த டென்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அண்ணா அண்ணா அந்த டென்ட் மேட்ரு உண்மைதான், டென்ட் மேட்ரு உண்மைதான். தமன் சார் வந்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு, நிறைய சாப்பிட கொடுத்தாரு. Thanks sir. And pleasure working with Angeline, Rakshana, thank you, thank you all. முக்கியமாக விக்ரம் ப்ரோ, நீங்கள் thanks for the opportunity, for the chance. So எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much, thank you all.
எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டேடா, இப்ப நான் என்ன பண்ண? அப்படியே காப்பி பேஸ்ட் பண்றீங்க. Copy paste.
Copy paste. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் கூட ஒர்க் பண்ண அதர்வா கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீன் சொல்லும்போது வந்து ஏதாவது டைலாக்ஸ் ஏதாவது சொல்லும் போது கூட வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணி இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா டிஸ்கஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. எனக்கு திருப்பி அடுத்த ஷூட் இன்னும் முடிக்காதீங்க, அந்த ஷூட்டை வருஷம் வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. ரொம்ப thanks bro அந்த ஃபீலுக்கு. Thank you, thank you so much.
கேட்டுக்கோங்க ப்ரோ, ஷூட் வச்சுக்கிட்டே இருக்கணுமா, வீட்டுக்கே அனுப்பாதீங்க.
அப்படி சொல்ல, டெய்லி வைங்கன்னு சொன்னாங்க.
டெய்லி வைங்கன்றாங்க. சரி, okay, thank you Dravid, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி brother.
Thank you, thank you, thank you. Thank you Saint Joseph crowd. க்ரௌடுக்கு ஒரு thank you, thank you, thank you Saint Joseph. செம்ம எனர்ஜி அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.